ஆயிரம் ஆயிரம் நன்மைகள் அனுதினம் என்னை சூழ்ந்திட கிருபையும் இரக்கமும் அன்பும் கொண்டீரே.
ஸ்தோத்திரம் உண்டாவதாக. என்னுடைய பேர் லதா. நாங்கள் சூளைமேடு பகுதியிலிருந்து வரோம். சகோதரர் மூலம் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைகளும் எங்களை ரொம்ப திடப்படுத்தும் சபையாய் நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டோம். எல்லாவற்றுக்கும் மேலாக அந்த கொரோனா டைம்ல இந்த சபையோடு இணைந்து நாங்கள் ஆராதிக்க உதவி செய்தார். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். கடந்த வருஷம் எங்களுடைய வீடு விற்பனைக்கு வந்தது. நாங்கள் ஒரு வாடகை வீட்டில் இருந்தோம். எங்களுடைய வீட்டை வாடகைக்கு விட்டுவிட்டு இந்த சூளைமேடு ஏரியால இருக்க வேண்டிய நிலை எங்களுக்கு ஏற்பட்டது. சடனா நாங்க காலி பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்து விட்டது. நாங்கள் கர்த்தருடைய சமூகத்திலிருந்து ஜெபித்து கொண்டிருந்தோம். அதற்கு முன்பாகவே பிரதர் எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்தார். எங்க வீட்டுக்கு ஒரு எங்களுக்காக ஜெபிக்கும் போது ஏசாயா 32வது அதிகாரம் 18வது வசனம், என் ஜனம் சமாதான தாவரங்களிலும் நிலையான வாசஸ்தலங்களிலும் அமைதியாய் தங்கும் இடங்களிலும் குடியிருக்கும் என்று சொல்லி அந்த வாக்குத்தத்தத்தை அநேக தர நாங்கள் பிடித்து ஜெபித்திருக்கிறோம். அப்போ பிரதர் ஒரு தடவை எங்க வீட்டுக்கு வரும்போது தற்சமயம் வரும்போது ஜெபித்து சொன்னார்கள், இந்த ஏரியாலேயே உங்களுக்கு ஒரு இடத்தை ஆண்டவர் கொடுப்பார் என்று சொல்லி. அது நம்ப முடியாத காரியமா இருந்தது. ஆனாலும் கூட எங்களுடைய சிறுக விசுவாசித்தோம், அவ்வளவுதான் சொல்ல முடியும். கர்த்தருடைய கிருபை. இன்னொரு டைம் பிரதர் எங்க வீட்டுக்கு வந்திருக்கும் போது ஒரு புரோக்கர் எங்களுக்கு ஒரு இடத்தை சொல்லி இருந்தார். அப்போ வந்திருக்கும் போதே அவர்கிட்ட சொன்னோம், ஜெபித்து பிரதர் சொன்னாங்க, இந்த இடத்தை கர்த்தர் தருகிறார், இதை நீங்கள் சுதந்திரிப்பீங்க, கர்த்தருடைய நாமத்தை அதுல மகிமைப்படுத்துவீங்க என்று சொல்லி. அது ஒரு பெரிய ப்ராஜெக்டா இருந்துச்சு. ஏன்னா அதற்கு முன்பாக சொல்லியிருந்தாங்க, அந்த நுங்கம்பாக்கம் ஸ்டேஷனுக்கு பக்கத்திலே உங்களுக்கு கொடுப்பார் என்று சொல்லி. அதே போல ஒரு இடத்தை ஆண்டவர் கொடுத்தார். அதை சுதந்திரிப்பதற்கு ஒரு பெரிய பாத்வே நாங்க போக வேண்டியிருந்துச்சு. பிரதர் பிப்ரவரியில ஜெபம் பண்ணி இந்த இடத்தை கொடுக்கிறார் என்று சொல்லும் போது எங்க கையில அவ்வளவு பணங்கள் இல்லை. ஆனால் கர்த்தர் சரியாய் எங்கெங்கெல்லாம் இருந்து எங்களுக்கு வர வேண்டுமோ அதை வர பண்ணினார். கர்த்தர் பெரியவர், அல்லேலூயா. அடுத்ததாக அந்த இடத்துல எங்களுக்கு தெரியாது, நாங்க 2/3 கொடுத்துட்டோம் அந்த இடத்தை சுதந்திரிக்க. அந்த இடத்துல ஒரு அந்நிய கிரியை இருந்துச்சு. அங்க உள்ள அந்த ஏரியாக்குள்ள ஒரு அந்த ஆளுகைக்குள்ள ஒரு அந்நிய கிரியை அங்க இருந்தது, எங்களுக்கு தெரியாது. அது வாடகைக்கு இருந்த இடத்துல இருந்திருக்கு. அதற்கப்புறம் நாங்க 2/3 அதை கொடுத்த பிந்தி உள்ளுக்கு போய் பார்க்கும் போது தான் தெரியும். அப்ப பிரதர் அங்க வந்திருந்தாங்க. வந்து ஜெபித்து சொன்னாங்க, எனக்கு சமாதானத்தை நான் உணர்கிறேன், இது கடந்து போகும் என்று சொல்லி. அதே போல ரொம்ப ஆச்சரியம், கொஞ்சம் பயந்தோம் நாங்க அந்த இடத்துல. ஏன்னா இது ஒரு ரிலீஜியஸ் ஃபைட்டா வந்துடக்கூடாது என்று சொல்லி. ரொம்ப ஆச்சரியம், அந்த மார்ச் 31 அந்த இடத்தை விட்டு அந்த அந்நிய கிரியை கடந்து சென்றது. அல்லேலூயா. கர்த்தர் பெரிய காரியத்தை செய்தார். அதே போல எங்களுக்கு கொஞ்சம் பணம் குறைவுபட்ட போது கூட எங்க வீடு எங்களுடைய இன்னொரு இடத்துல இருந்த அந்த பிளாட் விற்பனையாக நேரமாகி கொண்டிருந்தது. அப்போ ஒரு பிரைவேட் ஃபைனான்ஸ்க்கு நாங்க போக வேண்டியிருந்துச்சு. என்ன பண்ணன்னு தடுமாறும் போதும் அப்பவும் கர்த்தருடைய வார்த்தை பிரதர் மூலம் வந்துச்சு. கர்த்தர் இந்த காரியத்தை இதன் மூலம் செய்து முடிப்பார் என்று சொல்லி அநேக ஸ்ட்ரகிள் வந்தாலும் அந்த காரியத்தையும் கர்த்தர் நிறைவேற்றினார். அல்லேலூயா. கடந்த மே 15ஆம் தேதி அந்த வீட்டை முழுவதுமாய் சுதந்திரிக்க ஆண்டவர் கிருபை பாராட்டினார். பிரதர் சொன்னாங்க, கர்த்தர் பிரதர் மூலம் பேசி கொண்டிருந்தார், நீங்க சிறுக சிறுக சேமிப்பீங்க, ஆச்சரிய விதமாய் நீங்கள் சுதந்திரிப்பீங்க என்று சொல்லி கர்த்தர் நாமத்தை நான் உயர்த்துகிறேன், மகிமைப்படுத்துகிறோம். உண்மையிலேயே கர்த்தர் பிரதர் மூலம் கொடுத்த வாக்கு தத்தங்கள் எங்களை தேற்றினது, நாங்கள் விசுவாசத்துல உறுதியாய் நிற்க உதவி செய்தது. அதே போல பிரதருக்கும் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு சொல்லியிருந்தாங்க, இந்த ப்ராஜெக்ட் தொடங்குறதுல இருந்து முடிவு வரைக்கும் என்னன்னாலும் எனக்கு ஃபோன் பண்ணுங்க, நானும் ஜெபித்து கர்த்தருடைய வார்த்தையை சொல்லுவேன், நானும் தனி ஜெபத்திலே ஜெபித்துக் கொள்கிறேன் என்று சொன்னார்கள். அதே போல பிரதர் ஜெபத்துல தாங்கினாங்க, கர்த்தருடைய வார்த்தையை சொல்லி தீர்க்க தரிசனத்தை சொல்லி எங்களை திடப்படுத்தினார்கள். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அல்லேலூயா.